ஒரு காட்டில் ஒரு குளம் இருந்துச்சாம். அதில் மீன், ஆமை, தவளை, நண்டு அந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் வாழ்ந்துன்னு இருந்துச்சாம். அப்போ சம்மர் டைம் வந்துருச்சாம். தண்ணியோட லெவல் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போச்சாம். எல்லா நண்பர்களும் இப்படியே போச்சுன்னா நம்மலாம் வாழ்கிறதுக்கே தண்ணி இருக்காது போல இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த சமயம் பார்த்து ஒரு நாரை அந்த குளத்துக்கு வந்துச்சாம். அந்த நாரை இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு குளம் இருக்குது, அதில் நிறைய தண்ணி இருக்குது, நான் வேணால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், டெய்லியும் ஒருத்தர் ஒருத்தரையாக கூட்டிகிட்டு போய் அந்த குளத்துல விட்டுறேன், அங்கே நீங்கள் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சாம். இதை கேட்டு எல்லாமே ஓகேன்னு சொல்லிச்சுங்களாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உயிரினத்தையாக கூட்டிகிட்டு போச்சாம். ஒரு ஒரு ஃபிஷ்ஷையாக கூட்டிகிட்டு போச்சாம், ஒரு ஒரு ஆமையாக கூட்டிகிட்டு போச்சாம். எல்லாத்தையுமே ஒரு நண்டு கவனிச்சிக்கிட்டு இருந்துச்சாம். அன்னைக்கு அந்த நண்டோட டேர்னாக நான் உன் முதுகுக்கு மேலே தான் ஏறிட்டு வருவேன்னு சொல்லிச்சான். அந்த நாரையும் சரி ஓகேன்னு சொல்லி ஏற்றிட்டு போச்சான். அந்த நாரை கூட்டிகிட்டு போன பிளேஸில் பார்த்தா நிறைய எலும்பு துண்டுகள்லாம் இருந்துச்சாம். அதை பார்த்து அந்த நண்டுக்கு சந்தேகம் வந்துருச்சாம். இந்த பறவை எல்லாத்தையும் வேறு குளத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி தினமும் இங்கே தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம் போல இருக்கேன்னு சொல்லி விட்டால் இது நம்மளையும் கொன்றும், இது நம்மளை கொல்றதுக்கு முன்னாடி நம்ம இதை கொன்று நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி அதோட கழுத்தை நெரிச்சிருமா. அந்த நாரையும் இறந்து போயிடுச்சாம். அந்த நண்டு அது வாழ்ந்துக்கிட்டு இருந்த குளத்துக்கே போயிட்டு அதோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டெல்லாம் சொல்லிச்சாம். இந்த குளத்தில் வாழ்ந்திருந்த எல்லா உயிரினங்களையும் ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் சாப்பிட்டுட்ருக்கு, நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிச்சாம். இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க குட்டீஸ்? யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பிடக்கூடாது. யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா அவங்க எதுக்காக அந்த ஹெல்ப்பை நமக்கு பண்ணணும், அவங்க யார், இதெல்லாம் பற்றி கொஞ்சம் யோசித்து அந்த ஹெல்ப்பை ஏற்றுக்கணும்.